இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான அச்சீவ்மெண்ட். எனக்கு நிறைய நிறைய நல்ல மெமரிஸ் எனக்கு இந்த டோர்னமெண்ட்டில் கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த டோர்னமெண்ட் ப்ராசஸ் நான் ஹோப் பண்ணதோட எனக்கு பெட்டராகவே நடந்திருக்கு. நான் ஸ்டார்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் நான் ஐடியல் மென்டல் ஸ்டேட்டில் இருந்தேன். நல்லா செஸ் வைஸ் நல்லா ஷார்ப்பாக இருந்தேன். அண்ட் எல்லாமே எனக்கு சூப்பராக நடந்திருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் செஸ்ஸுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த கேண்டிடேட்ஸ் குவாலிஃபை ஆகிறதுக்கான சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் டோர்னமெண்ட் அவங்க ஒரு இனிஷியேட்டிவ் கொண்டு வந்து அந்த டோர்னமெண்ட்டை நடத்தி எனக்கு இந்த சான்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க. அது இல்லாமல் நிறைய விஷயத்தில் என்னையும் நிறைய நிறைய பிளேயர்ஸும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஸ்டார்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் நான் நல்லா எல்லா கேம்ஸுமே நான் நல்ல கேம்ஸ் ஆடினேன். நடுமத்தில் இந்த 7th round மட்டும் ஒரு சின்ன மிஸ்டேக்னால எனக்கு ஒரு லாஸ் வந்தது. பட் அது நான் அவ்வளோவா பெருசாக எடுத்துக்கல. அது நான் உடனே அதை நான் மறந்துட்டு நெக்ஸ்ட் கேமுக்கு அது நான் ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபுல் எனர்ஜியோட அந்த மிஸ்டேக் ரிப்பீட் பண்ணாமல் ஆடினேன். ஸோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இந்த லாங் டோர்னமெண்ட்ஸில் இருக்க தான் செய்யும். பட் நான் என்னோட மென்டல் ஸ்டேட் எனக்கு பர்ஃபெக்டாக இருந்தது. ஸோ எல்லாமே எனக்கு நல்லது தான் நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு ஆடினேன். எல்லாமே நல்லதாக நடந்துச்சு. கண்டிப்பாக ப்ரிப்ரேஷன் நிறைய நடக்கும் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் மேட்சுக்கு. பட் என்னோட அப்ரோச் அதே மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் என்னோட நல்ல நல்ல ஸ்பிரிட்ஸில் இருந்துட்டு நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா அங்கே போர்டில் போயிட்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அப்சல்யூட் பெஸ்ட்டு ஷேப்பில் இருக்கிற மாதிரி நான் ட்ரை பண்ணி நான் என்னோட அப்சல்யூட் பெஸ்ட்டு கொடுக்குறது தான் என்னோட அப்ரோச். அப்புறம் ஸ்ட்ராட்டஜிலாம் இனிமேல் தான் நான் யோசித்து அதை பிளான் பண்ணணும். செஸ் யார் வேணால் ஆடலாம். செஸ்ஸுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அண்ட் செஸ் என்ஜாய் பண்ணால் அதில் கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. செஸ் ஒரு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கேம். அண்ட் எப்போவுமே செஸ் என்ஜாய் பண்ணி ஆடலாம். செஸ்ஸில் கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்குது. அண்ட் கற்றுக்கிறதுக்கு ஒரு ஸ்டாப்பிங் பாயிண்ட்டே இல்லை. டெய்லி நான் ஏதாவது புது விஷயம் கற்றுக்கிட்டே இருக்கலாம். ஸோ செஸ் ஒரு பியூட்டிஃபுல் கேம். ஜஸ்ட் என்ஜாய் பண்ணி ஆடணும்.